ரெண்டாயிரத்தி நாலுல ஹாலிவுட்ல ஐ ரோபோட்னு சொல்லி ஒரு படம் வந்துச்சு. ஸோ அந்த படத்துல வந்து will Smith வந்து பயங்கரமா நடிச்சிருப்பாரு. அது வந்து அப்பவே ரொம்ப பெருசா பிரம்மாண்டமா எடுத்திருந்தாங்க. படமும் சும்மா வேற லெவலில் ஹிட் ஆச்சு.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
இவனடா தமிழ்ல வந்து ஏஐன்னு சொல்லி போட்டுரு, இப்ப என்னடா ஹாலிவுட் படத்தை பத்தி ரிவ்யூ பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா,
நான் கொஞ்சம் மென்டல், எந்த நேரத்துல என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியும்.
ஸோ இந்த ஹாலிவுட் படத்தை பத்தி சொல்லாம இந்த ஏஐயோட ஆபத்தை பத்தி நம்ம விளக்க முடியாது. இந்த படத்தோட கதையை சொல்லிடுறேன். ஸோ அந்த படத்தை பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுல தான் படத்தை வந்து ஸ்டார்ட் பண்ற மாதிரி காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மக்களை வந்து அதிகமாக வந்து இந்த ரோபோட்கள் தான் அவங்கள வந்து வேலைக்கு ஆட்களா வச்சிருப்பாங்க. ஸோ காலப்போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரோபோட் வந்து தன்னிச்சையா முடிவெடுத்து அந்த உலகத்திலே வந்து ரோபோட்கள் கையில போயிடும். அந்த உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த எந்திரன் படத்துல ஒரு சிட்டி ரோபோட் வந்து அந்த தன்னிச்சையை முடிவெடுத்தவொடனே எப்படி எவ்வளவு பெரிய பிரச்சனைகளை சந்திக்குது. அதே மாதிரி அந்த படத்துல பார்த்தீங்கன்னா ஸோ எல்லா ரோபோட்டுமே வந்து தன்னிச்சையை முடிவெடுத்து மக்கள் எல்லாம் வந்து அடிமைப்படுத்தி அது வந்து ஆட்சி நடத்துற நிலைமைக்கு போயிடும். அதுக்கப்புறம் ஹீரோ வந்து அந்த ரோபோட்டுகளை அழைச்சு உலகத்தை காப்பாத்துன மாதிரி தான் அந்த கதை வந்து முடியும்.
எந்த பயனும் இல்லை.
A I, artificial intelligence. So இதை வந்து ஆரம்பத்தில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல வந்து பிரிட்டிஷை சேர்ந்த ஒருத்தர் வந்து கண்டுபிடிக்க ஆரம்பிச்சாரு. ஸோ அவர் கண்டுபிடிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக முடிவு பெற்று இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல வந்து ஜான் அப்படின்றத வந்து இந்த ஏஐ ஃபுல்லாவே கண்டுபிடிச்சு முடிச்சார்.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
ஆரம்ப காலத்துல ஏஐ நம்மள்ட்ட எந்த மாதிரி பரிமாணத்துல வந்துச்சு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா வாய்ஸ் அசிஸ்டண்டா வந்துச்சு. இந்த கூகுளா இருக்கட்டும், ஐபோன்ல சிரியா இருக்கட்டும், அதுக்கப்புறம் அலெக்சா, இது பூராமே வாய்ஸ் அசிஸ்டண்டா வந்துச்சு. நம்ம ஏதாவது ஒரு தகவல் கேட்டோம்னா அந்த தகவல் நம்மளுக்கு தர்றதா இருக்கட்டும். அதுக்கப்புறம் காலம் மாற மாற அது என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா அதுவே வந்து ஆடியோ மாதிரி வந்துச்சு. ஸோ ஏஆர் ரஹ்மான் கூட மொத மொத வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில் வந்து ஏஐ வச்சு ஒரு பாட்டு ஒன்று போட்டிருப்பாங்க. அதாவது இறந்து போன ஒருத்தரை வச்சு ஸோ அவரோட வாய்ஸில் வந்து இவர் ஒரு பாடல் ஒன்று ரெடி பண்ணியிருப்பாரு. ஸோ அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோட் படத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஏஐ வந்து நிறைய யூஸ் பண்ணியிருப்பாங்க. இறந்து போன பவதாரணியோட சாங்கை கூட வந்து பார்த்தீங்கன்னா ஏஐ மூலமாக ஸோ அவங்களோட வாய்ஸை கொண்டு வந்திருப்பாரு. கூட வேட்டையன் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மலேசியா வாசுதேவனோட அந்த வாய்ஸை வந்து யூஸ் பண்ணியிருப்பாரு. ஏஐ வாய்ஸ் மட்டும் இல்லாமல் இப்போ இறந்து போன ஒருத்தரை வந்து வீடியோ மூலமாக வந்து ஏஐ வந்து அவங்க முழுமையாக வந்து அவரை தோற்றத்தை வந்து ஒரு வீடியோவாக கொண்டு வரலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோட் படத்தில் கூட விஜயகாந்தை வந்து ஏஐ மூலம் கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அது வந்து பார்க்குற கொஞ்சம் சுமாராக இருந்தாலும் ஜெமினி மேன் அப்படின்ற ஒரு படத்துல வந்து பாத்தீங்கன்னா will Smith அவ்வளோ சூப்பரா வந்து அவ்வளோ பர்ஃபெக்டா காட்டியிருப்பாங்க. ஸோ படத்தை வந்து இன்ஸ்பயர் பண்ணி தான் இப்போ வந்து வெங்கட் பிரபு வந்து கோட்டுன்ற படத்துல ஏஐ வந்து நல்லாவே யூஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம வந்து அறிவியல் வளர்ச்சியோட உச்சத்துல இருக்கோம். இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ற இந்த கையில வச்சிருக்க மொபைலை வச்சு இன்னைக்கு கோட் படம் எடுத்தாங்க பாத்தீங்களா, இதை விட ரொம்ப தெளிவா இவ்வளோ இதை விட ரொம்ப கிராண்டா ஜெமினி மேன் படத்தை விட அவ்வளோ சூப்பரா வந்து நம்மளால ஏஐ வந்து நம்ம வந்து இங்க ரெடி பண்ண முடியும். ஸோ நம்ம இந்தியாவுக்குள்ள அதிகப்படியானவர் என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டால் ஐடி லைஃப் நம்பி தான் இருக்கிறாங்க. ஸோ இந்த ஏஐ டெவலப் ஆக டெவலப் ஆக என்னன்னு கேட்டீங்கன்னா ஐடி லைஃப்ல இருக்கவங்க எல்லாத்துக்குமே வந்து வேலைகள் வந்து கம்மியாக்கப்படும். நாள் போக்குல வேலைக்கு ஆட்களை குறைப்பாங்க. அப்புறம் மொத்தமாகவே வந்து ஏஐ வந்து அந்த வேலையை ஃபுல்லாக பார்க்கக்கூடியது நிலைமைக்கு தள்ளப்படும். எல்லா துறைகள்லையுமே வந்து இந்த ஏஐ வந்து தன்னோட வந்து ஆதிக்கத்தை செலுத்தி அதுக்கு முழுமையாக வந்து இந்த ஏஐ வந்து உலக நாடுகள் ஃபுல்லாகவே அதிகமாக வந்து வேலைக்கு அமர்த்தப்படும். சமீப காலத்துக்கு முன்னாடி கூட ஏஐ மூலமாக ஒரு ராஷ்மிகாவோட வீடியோ வந்து தவறாக சித்தரித்து அதை வந்து வெளியிட்டு இருந்தாங்க. ஸோ அது ராஷ்மிகா மட்டும் இல்லை, அது மாதிரி பல பேரோட வீடியோக்களை வந்து சித்தரித்து வெளியில விடுறாங்க.
உங்கள் கையில் மொபைல் இருக்கா, ஒரு ஒன் ஜிபி டேட்டா இருந்தால் போதும், நீங்கள் வெப்சைட்டில் போய் நீங்களே வந்து ஒரு நார்மலாக ஒரு பத்து செகண்ட் இருபது செகண்டுக்கு ஒரு AI வந்து உருவாக்கலாம். இதை எப்படி கட்டுப்படுத்துற அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டு தான் இதுக்கு ஒரு சரியான தீர்வு எடுக்கணும். AI வந்து ஒரு நம்ம நாட்டுக்குள்ளே யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த நாட்டுக்குள்ளே வந்து அந்த ஏஐக்கு சில கட்டுப்பாடுகளை விதிக்கணும். ஸோ இந்த அளவுக்கு தான் இந்த AI யூஸ் பண்ணணும், இவங்க கிட்ட மட்டும் தான் யூஸ் பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் AI யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு கட்டுப்பாடு இல்லாட்டி உலக போருக்கு இந்த AI தான் வந்து வழிவகுத்து கொடுக்கும்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அமெரிக்கால ஒரு ஆர்டிக்கல் ஒன்று எழுதுறாங்க. மூன்றாம் உலக போர் எதனால வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த AI மூலமா தான் வரும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்டிக்கல் எழுதுறாங்க. ஸோ இந்த AI வந்து நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணல அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம தான் பெருசாக பாதிக்கப்படுவோம். ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன தகவலை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்ச லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க. மறந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
ம்.